நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தனுசுராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அலுவலகங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு காலையில் பதினோரு மணி மாலை நாலு மணி வந்துட்டாவே உடனே ஏதாவது ஒன்று சூடாக குடிக்கணும். காஃபி டீ ஏதாவது குடிச்சாதான் தொடர்ந்து வேலை பார்க்க முடியுங்கிற நிலை. நாமளும் இதுக்கு விதிவிலக்காக இருக்க முடியுமா என்ன? அப்படி ஒரு முறை டீ தேநீர் சாப்பிட ஒரு கடைக்கு போனோம். அங்கே ரெண்டு மேஜையில் ஒரு ஏழு எட்டு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க காலையில் பதினோரு மணிக்கு. அப்போ ஒரு நண்பர் சொன்னார், எவ்வளவு மனித சக்தி வீணடிக்கப்படுது பார்த்தீங்களா? காலையில் பதினோரு மணிக்கு டீ கடையில் உட்காந்து வெட்டி கதை பேசி தமக்கும் பிரயோஜனம் இல்லாமல் நாட்டுக்கும் பயன்படாமல் இருக்கிறாங்க இந்த ஆட்கள். இதெல்லாம் நம்ம நாட்டில் தான் சாத்தியம், அல்லது நம்ம நாட்டில் இதையெல்லாம் சாதாரணமாக பார்க்கலாம். வெளிநாடுகளில் இப்படியெல்லாம் மனித சக்தி வீணடிக்கப்படாது. அவங்கவுங்க அவங்களுடைய வேலைகளை அந்த குறிப்பிட்ட காலத்தில் கட்டாயம் பார்ப்பாங்க. வார கடைசி நாட்கள் ஓய்வு நேரங்களில் மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னார் தனுசுராஜன் ஐயா. நம்ம நாட்டின் சக்தியே நமது மனித சக்தியும் வெயிலும் தான். ஆனால் ரெண்டையும் நாம் வீணடிக்கிறோம். வெயில், சூரிய வெயிலிருந்து அழகாக மின்சாரம் தயாரிக்கலாம். அதை நாம் இன்னும் முழுமையாக பயன்படுத்தாமலே இருக்கிறோம். வெளிநாடுகளில் ஒரு அஞ்சு ஏக்கர் நிலமுள்ள விவசாயி இருக்கார்னா அவரும் அவருடைய மனைவியுமே அந்த நிலத்துல எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிருவாங்களாம். வெளியிலிருந்து வேலை செய்ய ஆட்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க மாட்டாராம். ஆனால் அந்த அளவுக்கு அங்கே கருவிகளும் கிடைக்குது. விதைக்கிறதுலேருந்து விளைச்சல் வந்து அறுவடை வரைக்கும் கருவிகள் அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கருவிகளை பயன்படுத்தி எல்லா வேலைகளையும் அந்த நிலத்தின் உரிமையாளரே செஞ்சிருவாராம். இந்த அளவுக்கு நமது விவசாயம் இன்னும் கருவிகளால் ஆக்கிரமிக்கப்படலை. வருங்காலத்திலையாவது நிறைய கருவிகள் வந்து விவசாய வேலைகளுக்கு ஆட்களை நம்பி இருக்கிற சிரமம் போனா சரி. தனுசுராஜன் ஐயா, இன்னொரு முக்கியமான செய்தியையும் நண்பர் தேநீர் சாப்பிட போனப்போ சொன்னார். அமெரிக்காவில் வீட்டு வேலைகள் செய்யறதுக்கு ஏன் கழிவறைகளை சுத்தம் செய்ய வர்றவர் காரில் தான் வருவாராம். அவரை பார்த்தா இந்த வேலை செய்யவா இவர் வர்றாருன்னு யோசிக்க தோணுமா. காரில் வந்து இறங்கி வீட்டு வேலைகள் கழிவறைகளை சுத்தம் செஞ்சுட்டு அடுத்தடுத்த வீடுகளுக்கு வேகமாக போய்கிட்டே இருப்பாராம். அவரவர் வேலையை அவரவர் முறையாக செய்துடுறாங்க. இங்கே யாரும் அவங்க வேலைகளை இது என்னுடைய வேலை நான் தான் செஞ்சு முடிப்பேன்னு செய்யறதில்ல.
அவர் வரட்டும் இவங்க வரட்டும்னு காத்து கிடந்து யாரும் வராமலே அந்த வேலைகள் செய்யப்படாமலே வீணாகும். இப்படி பல செயல்கள் செய்யப்படுறதே இல்லை. மனித சக்தியையும் கிடைக்கும் வெயிலையும் நாம் வீணடிக்க கூடாது. நினைவில் வச்சுக்குப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.